நம்முடைய தலைவருக்கு நிகரான இன்னொரு தலைவர் இன்னைக்கு களத்திலே இல்லை நிதி உரிமை மொழி உரிமை மாநில மாதிரி படிக்கிறது புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி எப்படியாவது ஹிந்தியையும் சம்ஸ்கிருதத்தையும் தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்க பாக்கிறாங்க டீலிமிட்டேஷன் முப்பத்தொம்போது தொகுதியை குறைச்சு முப்பத்தி ரெண்டு தொகுதியை மாற்ற பார்க்குறாங்க மாநிலத்துடைய உரிமைகள் எல்லாம் படிக்க பார்க்குறாங்க வாக்காளர் அந்த பட்டியலில் பெயர் திருத்தம் அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்முடைய குறிப்பா தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய பாஜக அரசு கொடுத்துட்டு இருக்கு இது எல்லாத்தையும் நம்மளுடைய தலைவர் அவர்கள் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க அதுதான் அவங்களுக்கு இன்னும் கூடுதல் வைத்தறிச்சல் மற்ற அமைச்சர்கள் மற்ற முதலமைச்சர்கள்லாம் பயப்படுறாங்க மற்ற மாநிலங்கள்ல நம்ம சொல்றதை கேட்கலாங்க மற்ற மாநிலங்கள்லாம் நம்ம வெற்றி முடியுது ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்

மாதிரி தான் நாலு மாறி நம்முடைய ஆட்சி கழக அரசு ஏழாவது முறையாக ஆட்சியில் நம்முடைய தலைவர் தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாம் அடுத்த ஆறு மாதம் களத்தில் இறங்கி சிறப்பாக செயல்படுறோம் யார் வேட்பாளராக இருந்தாலும் சரி அத்தனை தொகுதியிலும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கலைஞர் தான் வேட்பாளர் அப்படின்ற எண்ணத்தோடு அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வேலை செஞ்சு யாராக இருந்தாலும் பல பலவேட ஒரு வாரத்துக்கு முன்பு கரூரில் விழாவை நான் நேரில் பார்த்துருப்பேன் சந்திச்சிருப்பேன் நம்முடைய அவர்கள் கொட்டுக்கின்ற முறையிலையும் எவ்வளோ எழுச்சியாக பேசும்போது அதுக்கு தகுந்த மகிழ்ச்சியும் வரவேற்பையும் எழுச்சியும் நம்முடைய கழக உறவினர் நீங்கள் எத்தனை பேரும் அன்னைக்கு அந்த விழாவில் காட்டியிருக்கீங்க அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் உங்களையெல்லாம் சந்தித்து உங்களையெல்லாம் உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு தலைவரவர்கள் என்னை இங்கே அனுப்பிச்சு வச்சு அந்த எனக்குழகம் இன்னைக்கு ஆண்டு தாண்டி எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளு நாம கொண்டாடி இருக்கிறோம் அதனால இன்னைக்கு எழுபத்தி ஆறு வயசு எழுபத்தஞ்சு வயசு முடிஞ்சு எழுபத்தி ஆறு வயசு ஆனாலும் இன்னைக்கும் நம்முடைய இயக்கம் தான் நம்முடைய கழகம் தான் இன்னும் இளமையோடு இணர்ச்சியோடு வழிமுறையோடு அதற்கு முக்கியமிக முக்கியமான காரணம் இந்த எழுபத்தி வருடங்கள் துரோகங்களை சவால்களை எத்தனையோ போராட்டங்களை பார்த்திருக்கிறோம் எத்தனையோ நம்பிக்கை நிறுவனங்களை பார்த்திருக்கிறோம் எத்தனையோ பெரிய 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 எதிரிகளை எல்லாமே கூட சந்திச்சிருக்கிறோம் இந்தியாவுடைய முடிசூடல் மன்னன் அப்படின்னு கூறப்பட்ட ஜவஹர்லால் நேருவோடு சண்டை போட்டிருக்கிறோம் உடம்பெல்லாம் மூலன்னு புகழப்பட்ட ராஜாஜியோட சண்டை செஞ்சுருக்கிறோம் தமிழ்நாட்டில் எப்படியாவது ஹிந்தியை தெளிச்ச போய்கிற பெரிய பக்த வச்சலத்தோடையும் சண்டை போட்டிருக்கிறோம் இப்படி நாம் சண்டை போடாத ஆளே கிடையாது நம்ம அடித்ததெல்லாம் நம்ம அடிச்சு டானாவில் நம்ம அடித்த ஒவ்வொருத்தருமே தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திமுக உடற்படிக புகழ்பெற்றவர்கள் இப்படிப்பட்ட வரலாறு போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் தளத்துக்கு இன்னைக்கு தகுதியான எதிரிகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம் நம்முடைய தலைவருக்கு நிகரான இன்னொரு தலைவர் இன்னைக்கு களத்திலே இல்லை அரசியல் களத்திலே இல்லை தமிழ்நாட்டிலே இல்லை இந்தியாவிலேயே காதல் விட்டு தூக்கி விட்டு தைரியமா சொல்லலாம் இன்னைக்கு இந்தியாவிலேயே ஒன்றிய பாஜக அரச கேள்வி கேட்கிற நம்முடைய மாநில உரிமைகளுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அதையெல்லாம் தட்டி கேட்கிற ஒரே தலைவர் துணிச்சலோடு கேட்கக்கூடிய தலைவர் அனைத்து முதலமைச்சர்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக ஒரு எக்ஸாம்பிளாக ரோல் மாடலாக இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட தலைவர் உருவாக்குறதுக்கு காரணம் இங்க வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் இன்னைக்கு நம்முடைய இயக்கத்தை யாராலும் அசைக்க இல்லை தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றோம் அதற்கு காரணம் இங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞருடைய உடற்பிறப்புகள் நீங்க தான் ஏன்னா நீங்க இல்லாம திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது நீங்க இல்லாம கலைஞர் கிடையாது நீங்க எல்லாமே இன்னைக்கு நம்முடைய தலைவர் கிடையாது நீங்க இல்லாம திராவிட மாடல் அரசும் கிடையாது இன்னைக்கு ஆட்சியாக இருந்தாலும் சரி அது கட்சியாக இருந்தாலும் சரி நம்ம தலைவர் அவர்கள் இன்னைக்கு ஒட்டுமொத்த நாட்டுக்குமே ஒரு வழிகாட்டியாக வாங்கிக் கொண்டிருக்கிறார் நம்முடைய திராவிட மாடல் அரசு சார்பாக ஒவ்வொரு நாளும் ஏராளமான திட்டங்களை செயல்பட்டு இருக்கிறார் தேர்தல் வாங்கவே இல்லை சொல்லாதையும் செஞ்சிருக்கிறோம் சொல்லாத பல திட்டங்களையும் செஞ்சிருக்கிறோம் அதில் செல்லவற்ற மட்டும் இன்னைக்கு நான் குறிப்பிட்டுக் காட்ட விரும்ப வேண்டும் நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பேற்றவுடன் அவர் முதல் நாள் போட்ட ஐந்து கையெழுத்துகள்ல முதல் ஒரு கையெழுத்து மகளிருக்கான வெடியல் பயணம் திட்டம் இந்த திட்டத்தின் இந்த நாலு வருஷத்துல ஒவ்வொரு மகளிரும் மாச மாதம் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் குறைஞ்ச ஆயிரம் ரூபாய் சேவை சேர்க்கிறாங்க தமிழ்நாடு முழுக்க இந்த நாலு வருஷத்துல கிட்டத்தட்ட எத்தனை பயணங்கள் மகளிர் எழுநூத்தி எண்பது கோடி முறை பயணம் பண்ணியிருக்கிறாங்க அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி உதாரணத்துக்கு இந்த சாத்தூர் தொகுதியில் மட்டும் குறிப்பாக குறிப்பிட்ட சொன்னால் ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறார்கள் இதையெல்லாம் நீங்கள் கெட்டக்கூடிய பகுதி மக்கள்கிட்ட ஞாபகப்படுத்தணும் மகளின் கிட்ட இதெல்லாம் நீங்கள் பேசணும் அதே மாதிரி அரச பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு தலைவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார் எந்த கல்லூரியில் போய் சேர்ந்தாலும் அது அரச கல்லூரி அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் அவங்களுடைய கல்வி மூக்கத்தொகையாக மாணவியாக இருந்தால் புதுமை பெண் மாணவனாக இருந்தால் தமிழ் புதன் கிட்ட மாசம் ஆயிரம் ரூபாய் கணக்கில் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பள்ளிக்கூடத்தை முடிச்சுட்டு உயர்கல்வி இந்த சாத்தூர் தொகையில் மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு இந்த கல்வி தொகை மாதம் மாதம் வழங்கப்பட்டு வருகின்றது அதே மாதிரி நிச்சயமும் உங்க வீட்டில் கூட உங்க மகனோ மகனோ பேர்னோ பேத்தியோ இந்த திட்டத்துல நிச்சயம் அவங்க ஒரு பயனாளி இருப்பாங்க நான் அடிச்சு சொல்றேன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வீட்டிலையும் யாராவது ஒருத்தராவது ஏதாவது நம்முடைய திராவிட மாநில அரசுடைய திட்டங்களுடைய பயனாளியாக நிச்சயம் இருப்பாங்க நம்ம பிள்ளைங்க நிச்சயம் நம்முடைய அரசுக்கு கழகத்திற்கு இந்த பயணம் பெற்ற மாணவர்கள் நிச்சயம் நம்முடைய அரசுக்கு துணையாக இருப்பாங்க ஆதரவாக இருப்பாங்க ஆனால் இந்த திட்டங்களை பயன்பெறுற நம்முடைய நண்பர்கிட்ட உங்களுடைய உற்ற உறவினர்கிட்ட உங்களுடைய நண்பர்கள்கிட்ட நீங்கள் இந்த திட்டத்தை எல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறோம் அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான திட்டம் இது நம்முடைய தேர்ந்தெடுக்கிற சொல்லப்படாத திட்டம் நம்ம தேர்ந்தெடுக்கிற சொல்லவே இல்லை ஆனால் தலைவர் இந்த உடனே அறிவிச்சார் அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் ஒரு நாள் முதலமைச்சர் தலைவர் அவர்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனுக்காக ஒரு பள்ளிக்கூடத்தில் கூட அரசு பள்ளிக்கு கூட அங்கே ஒரு குழந்தை ரொம்ப சோர்வாக உட்கார்ந்து வந்துச்சு அதை கூப்பிட்டு பேசுறது என்னப்பா ஏன்னா எனக்கு குறையில சோர்வாக இருக்கு அப்படின்னு அந்த குழந்தை சுவச்சு ஐயா காலையில் சாப்பிடல எங்கள் அம்மா காலையில சாப்பிடாம வீட்டுக்கு வீட்டில் சாப்பாடு பண்ணி பள்ளிக்கூடத்துக்கு அமைச்சிட்றாங்க அதனால உடனே மயக்கமாக இருக்கு அப்படின்னு அன்றைக்கி தலைவர் குடிவு பண்ணார் இனிமேல் காலையில் குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் முதல்ல தரமான உணவு காலை உணவு அதன் பிறகு தரமான கல்வி இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது லட்சம் குழந்தைங்க ஒவ்வொரு நாளும் நம்முடைய தலைவருடைய முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெற்று இருக்காங்க ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு அந்த திட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்கள் அதாவது அரசு உதவி பெறும் திட்டத்தை விரிவுபடுத்தினார் அதற்கு பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் சென்னைக்கு வந்திருக்கிறார் தமிழ்நாட்டில் வந்து இந்த திட்டத்தை பாராட்டி அந்த நிகழ்ச்சியில் கலந்துகிடு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் பாராட்டி பேசுகிறார் அந்த எல்லாம் சந்திச்சு அவங்களோட பேசிக்கிட்டு வாழ்த்து பேசுமோ சொன்னார் பஞ்சாப் மாநிலத்தில் முதலமைச்சர் நம்முடைய கூட்டணி கட்சிகளையா என்ன சொன்னாரு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே இது மிக மிக சிறந்த திட்டம் இந்த திட்டத்தை விரைவில் என்னுடைய மாநில பஞ்சாப்லையும் நான் அறிமுகப்படுத்த போறேன் அப்படின்னு சொன்னார் பஞ்சாப் மாநில முதலமைச்சர் இப்படி மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய திராவிட மாநில அரசு இந்த முதலமைச்சர் கால திட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க இருபது லட்சம் பழங்கள் நம்முடைய சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் ஒவ்வொரு நாளும் பத்தாயிரத்தி நானூறு மழை திட்டத்தின் மூலம் மிகவும் முக்கியமான திட்டம் தேர்தல் அறிக்கையில செய்யவே முடியாத எதிர்கட்சிகள் நம்முடைய தலைவர் அவர்களின் அரசியல் விமர்சனமான திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கேட்ட திட்டம் ரெண்டு வருஷமா கொடுத்துட்டு இருக்கும் இருபத்தி மூணு செப்டம்பர் மாசம் பேரணி அண்ணா மனதில்

கேம்பில் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை வருதோ இல்லையோ என்ன கோரிக்கை வருதோ இல்லையோ கிட்டத்தட்ட நாற்பது சதவீத மகளிர் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை எங்களுக்கு வேணும்னு பொறுமையோ வந்து கேட்டுருக்கிறாங்க முதலமைச்சர் அவர்கள் பல கண்டிஷன்ஸ் எல்லாம் தளர்த்திருக்கிறாங்க நிச்சயம் இன்னும் ஒன்று ரெண்டு மாதங்களில் அதிகமான மகளிருக்கு நிச்சயம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் இந்த தொடர் நடவடிக்கையாக தான் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு இந்தியாவிலேயே தமிழ்நாடு நம்பர் ஒன் இடத்துல இருக்கு பதினொன்று புள்ளி பத்தொம்பது சதவீத வளர்ச்சியோடு வந்துருக்கு இதனால்தான் ஒன்றிய அரசும் பாஜகவும் எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ இடைச்சர்கள் இடையூறுகள் எல்லாம் செஞ்சு பார்க்குறாங்க இவ்வளவு பிரச்சனைகள் கொடுத்தாலும் கழக அரசு மிக சிறப்பாக செயல்படுது தமிழ்நாடு ஒவ்வொரு நாளும் முன்னேறிட்டே போதே ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சங்கிகளுக்கும் அடிமைகளுக்கோ அவங்களுடைய அடிமொழிகளுக்கோ தினமும் நம்ம ஏதாவது ஒரு எடுத்துல கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அதனால தான் புது புது பிரச்சனைகளை இன்றைக்கி கலந்து கொண்டு இருக்காங்க நிதி உரிமை மொழி உரிமை மாநில உதவி அதே மாதிரி படிக்கிறது புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி எப்படியாவது இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் தமிழ்நாட்டுக்குள்ளே திணிக்க பார்க்கறாங்க வேண்டிய டீலிமிடேஷன் முப்பத்தொம்போது தொகுதியை குறைச்சி முப்பத்தி ரெண்டு தொகுதியை மாசம் பார்க்கறாங்க மாநிலத்துடைய உரிமைகள் எல்லாம் படிக்க பார்க்க வாக்காளர் அந்த பட்டியலில் பெயர் திருத்தம் அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்முடைய குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய பாஜக அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு ஆனால் இது எல்லாத்தையும் நம்முடைய தலைவர்கள் அவர்கள் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டு அதுதான் அவங்களுக்கு இன்னும் கூடுதல் மைத்தெரிசல் மற்ற அமைச்சர் மற்ற முதலமைச்சர்கள்லாம் பயப்படறாங்க மற்ற மாநிலங்கள்லாம் நம்ம சொல்றதை கேட்கலாம் மற்ற மாநிலங்கள்லாம் நம்ம வெற்றி பெற முடியுது ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் நம்மளால் எட்டி கூட பார்க்க முடியல அப்படிங்கிற வைத்தரிசல் தான் சகிகளுக்கும் அவங்களுடைய அடிமைகளுக்கும் எப்படியாவது கழகத்தை வீழ்த்தணும் தமிழ்நாட்டை எப்படியாவது கைப்பற்றணும் தமிழ்நாட்டை எப்படியாவது சிதைக்கணும் அப்படின்னு நம்முடைய இணையதிரிகள் இன்னைக்கு புதுசு புதுசாக எதாச்சும் கடை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க எதிரிகளுக்கு நான் சொல்ல விரும்புவதெல்லாம் எங்களுடைய கருப்பு சிவப்பு கரை வேட்டி போட்ட தொண்டர்கள் கடைசி தொண்டர் இருக்கிற வரைக்கும் எங்களால் தமிழ்நாட்டிற்குள்ள

சாத்தூர்ல புதிய பேருந்து நிலையம் சுற்றுலா மாளிகை புதிய மென்மகிர்மான கோட்டம் சாத்தூர் அரசு மருத்துவமனைக்கு புதிய கட்டடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு எந்த ஆட்சியில் நம்முடைய இந்த நான்கரை ஆட்சியில் அதே மாதிரி வெம்பக்கோட்டை தரையை மேம்படுத்தி அங்கே ஒரு புதிய பூங்காவை உருவாக்கியிருக்கோம் வெம்பக்கோட்டையில் மூன்றாம் கட்ட மக்களவை தொடங்கி தொடங்கிவிட்டு சம்பா சம்பாநகர பத்ததற்கு புவிசிய குறியீடு பெறப்பட்டிருக்கு ஆகவே இதையெல்லாம் நீங்கள் முடிஞ்சுக்கிட்டு இந்த பகுதிக்கு சாத்தூர் பகுதிக்கு இந்த மாவட்டத்திற்கு என்னென்ன செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போய் சேருங்க நான் இன்னைக்கு இங்கே பேசிட்டு நாளைக்கு அடுத்த தொகுதிக்கு போயிடுவேன் நாளைக்கு மதுரை ஆனால் அடுத்த ஆறு மாதம் மக்களோடு மக்களாக இருக்க போவது நீங்கள் இந்த பிரச்சாரத்தை மக்கள் ஏன் திமுகவுக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிற பிரச்சாரத்தை அடுத்த ஆறு மாதம் நீங்கள் மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கணும் சேர்ப்பீங்கன்னு நான் நம்ப நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்காகவும் பேசிக்கிட்டு உங்களுக்கு உள்ளடக்கி பகிர்ந்துக்கணும் உங்களுடைய வேலைகளை பகிர்ந்துக்கணும் பிரச்சார பணியை பகிர்ந்துக்கணும் இந்த பத்து வீடுக்கு நான் பொறுப்பு இந்த ஒரு தெருவுக்கு நான் பொறுப்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற அந்த தேர்தல் பணியை நீங்கள் பகிர்ந்துக்கணும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுடைய கண்ட்ரோலில் உங்களுடைய கைகளில் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வாக்குகள் வாக்காளர்களை உங்கள் கையில் நீங்கள் உங்கள் கண்ட்ரோல் வச்சுருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்கவோ தவிர்க்கவோ முடியாது அசைக்க முடியாத சக்தியா ஒவ்வொருத்தருக்கும் தினமும் தயவு செஞ்சு மக்களை சந்திக்க மக்களோட மக்களை பழகுங்க அவங்களுடைய கோரிக்கைகளை தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க அதை செய்ய முடியுமோ இல்லையோ அடுத்த பிரச்சனை அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்டாலே அவங்களுக்கு பாதி கிடைக்கும் செய்யறானோ இல்லையோ முதல்ல வந்து நம்ம பிரச்சனை என்னன்னு கேட்கறான் அப்படின்னு தயவு செஞ்சு அதை செய்ய முடிஞ்சா செஞ்சு கொடுத்துருக்கேன் உங்களால் நிச்சயம் முடியும்

ஒன்றரை மாதங்கள்ல நாற்பத்தி ஐந்து நாட்கள்ல கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேரை நம்முடைய இயக்கத்தில் உறுப்பினர்கள் நம்ம சேர்ந்திருக்கிறோம் அதுக்கு இந்த நேரத்தில் கடத்தல இறங்கி உழைச்சவங்க தெரிவிச்சுக்கிறேன் ரெண்டு கோடி குடும்பங்களை இடம் எனவே மக்கள் நம்ம கிட்ட நெருக்கமாக இருக்காங்க குறிப்பாக பூத் கமிட்டி நிர்வாகிகள் வந்திருக்கீங்க நமக்கான ஆதரவு கழகத்திற்கான வாக்குகள நீங்க பார்க்கணும் அதை தலைவரிடம் அதை வெற்றியா நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டும் பாஜக இன்னைக்கு ஜெயிக்கிறதுக்காக குறிப்பா நம்மளை போக்கடிக்கிறதுக்காக எந்த விதமான திருமண வேலையை உங்களுக்கு அடுத்த ஆறு மாதம் எந்த விதமான ஓய்வும் இருக்கக்கூடாது இதை எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்படணும் இன்னைக்கு எதிர்கட்சி எந்த நிலைமை இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு அதிமுகவோ பாஜகவோ மீண்டும் ஒன்று சேர்ந்து வராங்க உங்க மைண்ட் வாய்ஸ் உங்க மைண்ட் வாய்ஸ் பண்ணுறதுல மொத்தமொத்த தமிழ்நாடு நம்ம பேருக்கும் தெரியும் என்னன்னா இன்னைக்கு அதிமுகவில் அத்தனை அணிகள் இருக்கு திமுகவில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து அணிகள் இருக்கு இளைஞர் அணி மகளிர் அணி மாணவர் அணி வழக்கறிஞர் அணி இத்தனையோ அணிகள் இருக்கு ஆனால் அதை விட அதிகமாக இன்னைக்கு அதிமுக அடிகள் இருக்கு ஓபிஎஸ் அணி டிடிவி அணி சசிகலா அணி தீபாவளி அணி தீபா அணி செங்கோட்டையர் அணி பல அணிகள் இருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க சாத்தூரில் கூட இப்போ ரெண்டு அணியா ஒன்று ராஜேந்திர பாலாஜி அணி இன்னொரு திரு ராஜபர் அடிப்பது ரெண்டு அறிவிப்பு சமீபத்தில் கூட நான் சொன்னேன் திமுக அதிமுக மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு என்ன கேட்டாங்க எடுத்துக்கோங்க வேற வேற மாவட்டத்தை சேர்ந்த ஒரே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேற வேற பகுதியை சேர்ந்த உடற்படிப்புகள் கழக உடற்படிப்புகள் திமுக நாள் கழிச்சு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கலாங்க என்ன பேசுவாங்க என்ன பார்த்து நல்லா இருக்கியா கடைசியா அன்னைக்கு பார்த்தது முன்னாள் பார்த்து வீட்டில் நல்லா இருக்காங்களா பசங்கள் நல்லா இருக்கா படிக்கிறாங்களா தலைவரோட அழைக்க பார்த்தியா பொதுக்கூட்டத்துக்கு போனியா இதுதான் திமுகவுடைய உடன்படிப்புகள் இப்போ சமீபத்தில் கரூரில் நீங்கள் சில பேர் மாற்றிட்டு இருக்கக்கூடிய பழைய நண்பர்களை இருக்கீங்க இதுதான் நீங்கள் பேசியிருக்கீங்க ஊரில் இருக்க முடியாது விதில் வந்த திருப்பி எப்போ ஊருக்கு போகிற சாப்பிட்டீங்க நீங்கள் பேசுவீங்க ஆனால் இது அதிமுக எடுத்துக்கோங்க ரெண்டு பேர் ரொம்ப நாள் வச்சு சந்திச்சாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிப்பாங்க

ரெண்டு நாளுக்கு முன்பு ஜெயலட்சுமின்னு ஒரு பொண்ணு வந்திருக்கு அந்த பொண்ணு அமித்ஷாவையும் போய் பார்த்துட்டு வருது அமித்ஷா பாருங்க எவ்வளோ பிஸி பாருங்க அந்த பொண்ணு ஜெயலட்சுமி அவன் சொல்றது அவன் தான் ஜெயலலிதா தான் என்னுடைய உண்மையான அம்மா நான் தான் உண்மையான வயசு இனிமே அதிமுக ஏன் கண்ட்ரோல் அப்படின்ட்டு இதெல்லாம் பத்திரிக்கை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் கேட்டால் அவர்கள சொல்றாரு இதெல்லாம் தாம முடியாது என் இல்லைங்க அப்படின்ட்டு அவரே சொல்லிட்டார் சமீபத்தில் நீங்க பார்த்துருக்கீங்க செங்கோட்டை நாடு அடித்து வர போறேன்னு சொல்லிட்டு போய் அமித்ஷா பார்த்துட்டு வந்தாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி போறேன்னு சொல்லி எப்பவும் போற மாதிரி தான் நாலு கார் மாறி திருட்டு தரமா அவனுக்கு கால் மாறுறதும் கால் மாறுறதும் ஒன்றும் பூசு வெளில வரும்போது மாட்டிக்கிட்டாரு பிரஸ்ல அது தெரியக்கூடாதுன்னு கட்சி பல்ல கூட்டிட்டு வந்துட்டாரு பார்க்க வேற யாரையும் பார்க்க போனீங்களா அமித்ஷாவை பார்க்கறது அவ்வளவு கேவலமா வெள்ள பத்திரிகையாளர்கள் அதை பிடிச்சிட்டாங்க அவர் மாதிரியே அதுவே கட்சி மூடிட்டு போறாரு அப்படின்னு போட்ட செய்தித்தாள்கள் தொலைக்காட்சிகள் பிரேக்கிங் நியூஸ் அடுத்த பத்திரிகையாளர் சத்தியம் சொல்றாரு மூஞ்சு துடைக்கிறது ஒரு பெரிய புத்தமா அப்படின்னு அப்படி என்ன உள்ள டீலிங் நடந்தது நீங்க மூஞ்சு துடைக்கிற அளவுக்கு

கிடைச்சாங்க சொன்னாலும் சொல்லுவார் அந்த டெய்லி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார் ஏன்னா இப்படிப்பட்ட நிலைமையில இன்னைக்கு அதிமுக இருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்திட்டு இருக்கிறார் நான் சொன்ன ஒரு மூணு மாதங்கள் மட்டும் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சார் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது பஸ்ல நிறைய கூட்டம் இருந்தது இப்ப பிரச்சார பாதிப்பு முடிச்சுட்டாரு ஒவ்வொரு நாளும் கூட்டம் குறைஞ்சிக்கிட்டே போகுது பிரச்சாரத்தை முடிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு அவரும் டிரைவர் மட்டும்தான் தனியாக விடுவாங்க அதே மாதிரி இப்ப எங்க போனாலும் ஆம்புலன்ஸை பார்த்தா அவர் கோவம் ஆம்புலன்ஸை பார்த்தா மட்டும் இல்லை ஆம்புலன்ஸ் சத்தத்தை கேட்டதே ரொம்ப போறாரு யாராவது ஒரு தலைவர் பார்த்துருக்கீங்களா ஒரு கட்சி தலைவருக்கு அழகா ஒரு முன்னாள் முதலமைச்சர் நாம் பொதுமக்கள் தலைவர்களாக இருக்கட்டும் நம்முடைய இயக்கத்துடைய தலைவர்களாக இருக்கட்டும் பொதுமக்கள் சாதாரண தொண்டர்களாக

விரைவில் அவர் ஆம்புலன்ஸை ஏற்ற போகிறேன் அப்படின்னு நான் சொன்னதாக அவர் புரிஞ்சுக்கிறார் நான் அப்படி சொல்லவே இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களே பொதுமக்களுக்கு உடைய இடைவெளி செய்வீங்க பொதுமக்கள் பயன்படுத்திக்கின்ற அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை டிப்பார்கிட்டீங்க அந்த டிரைவர் கூப்பிட்டு அடிக்கிறீங்க அவர் ஃபோன் நம்பர் வாங்குறீங்க மிரட்டுறீங்க விரைவில் உங்களுடைய இயக்கம் அதிமுகவே ஆம்புலன்ஸ் ஏற்ற வேண்டிய நிலைமையை பாஜக ஈடுபடுத்த போது அப்படின்னு சொன்னேன் சொல்லி சொல்லிக்கிட்டோன்னு சொன்னேன்

மனவளத்தோடு உடல் வலிமையோடு நீங்கள் வாழணும் நீங்கள் தான் அதிமுகவுக்கு நிரந்தர பொதுச்செயலாக இருக்கணும் உங்களை தவிர வேறு ஆளே கிடையாது உங்களை விட தகுதியாக தான் யாருமே கிடையாது அப்படி இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது எங்களுக்கும் வேறு சோகமாக இருக்கும் சிரிச்சிடாதீங்க நான் முன்னேற எனவே நம்முடைய தலைவர் நம்முடைய ஆட்சி கழக அரசு ஏழாவது முறையாக ஆட்சி அமர்ணுன்னால் நம்முடைய தலைவர் தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலையை நோகா நாம் அடுத்த ஆறு மாதம் களத்தில் இறங்கி சிறப்பாக செயல்படுறோம் அதை நீங்கள் செய்தீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது இங்கே இங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் சில கேள்விகளை கேட்க சொல்லி எழுதி கொடுத்துருக்குறீங்க நிறைய கேள்விகள் வந்திருக்கு சில கேள்விகளுக்கு நான் ஒளிபிரி ஒரு பதிவு சொல்ல முடியாது சேர்ந்த ஒன்றியத்தை சேர்ந்த திரு ஓவன்சாரி சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு எதிர்வரும் தேர்தலில் கழக வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்றேன் ஆனா ஒன்றை ஒரு மட்டும் மனசு வச்சுக்கோங்க நம்முடைய கூட்டணி முதல் சார்பற்ற பொது போக்கு கூட்டணி தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த கூட்டணி ஃபார்ம் ஆச்சு உங்களுக்கு தெரியும் அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்முடைய தலைவருக்கு மட்டும்தான் அந்த பெருமை கலைஞர் உங்களுக்கு ஒரு பெருமை இருக்கு இந்தியாவில் எந்த தலை உலகத்திலேயும் எந்த தலைவர் கிடையாது அனைத்தையும் வென்றது ஒரே தலைவர் நம்முடைய கலைஞர் அவர்கள் அனைத்து சட்டமன்ற தேர்தலையும் அதே மாதிரி நம்முடைய கழக தலைவருக்கு ஒரு பெருமை உண்டு தான் தலைவராக பொறுப்பேற்ற பின்பு அவர் சந்தித்த அத்தனை தேர்தலையும் வெற்றி பெற்ற உரையா நம்மளுக்கு அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் தலைவர் அமைச்சிருக்கக்கூடிய அந்த கூட்டணிகள் நம்ம கூட்டணியை பார்த்து எதிர்கட்சி தலைவர்கள் கூட்டணி எதிர்கட்சி எல்லாம் படகு படுறாங்க நம்ம கூட்டணி முடஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க ஆனால் ஒவ்வொரு முறையும் கூடுதல் கட்சிகள் தான் கூடுதல் வேகங்கள் தான் நம்மளோட சித்திட்டு இருக்கிறாங்க அந்த அளவுக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் ஒருங்கிணைச்சு அத்தனை பேருக்கும் அவங்க தகுதியான அந்த மரியாதை கொடுத்து நடவடிக்கை செல்பவர் நம்முடைய தலைவர் அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்த போதை நீங்கள் எடுத்துப்பார்கள் தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்துருக்கீங்க திமுக அணி நம்முடைய தலைவர் கூட்டணி பேச்சுவார்த்தையை அடிவாளத்தில் கூட்டுவார் முதல்ல ஒரு குரு அமைப்பாரு மூத்த தலைவர்கள்லாம் இருப்பாங்க அந்த கூட்டணி கட்சியிலிருந்து தலைவர்கள் வருவாங்க அவங்க பேசுவாங்க கடைசியாக முடிக்கும் போது தலைவர் வந்து அடிவாரியத்தில் அனைத்தும் வெளிப்படையாக நடக்கும் ஆனால் இதே எதிர்கட்சி கூட்டணி அதிமுக கூட்டணி எங்கள் கூட்டணி பயிற்சி வார்த்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நடத்துவாங்க ஏன்னா அது பிஸ்னஸ் டீலிங் நம்முடைய கூட்டணி கொள்கை கூட்டணி அதனால தான் நாம் இத்தனை தேர்தலையும் மக்களுடைய நம்பிக்கையை பெற்று நாம் வெற்றி பெற்றுக்கிறோம் நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை நான் தலைவர்கிட்ட சொல்வேன் நான் உங்ககிட்ட சொல்வது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தலைவர்கள் அறிவிப்பாங்க நல்ல வேட்பாளர்கள் உங்களிடத்தில் ஒப்படைப்பாங்க வேட்பாளராக இருந்தாலும் வேட்பாளர் சொல்ல மாட்டேன் நடிச்சு நிச்சயம் பல சொல்றேன் இருந்தாலும் நீங்க தயவு யாராவது வேட்பாளர் அறிவிச்சாலும் உங்களுடைய பணிகளை நீங்க சிறப்பாக செய்யணும் நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதே மாதிரி கூட்டங்கள் அறிக்கை நடத்த வேண்டும் சாத்தூர் ஒன்றியத்தை சேர்ந்த கணேசர் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறார் கோரிக்கைகளார் இளைஞரணியின் சார்பாக புதிய நிர்வாகிகள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு ஒன்றியும் பெருமலை பிரச்சார கூட்டங்கள் நடத்தியிருக்கிறோம் ஆயிரத்தி ஐநூறு கூட்டங்கள் நடத்திருக்கிறோம் இப்ப தலைவர் நாற்பத்தி நாட்களுக்கு முன்பு இந்த ஓரணியில் தமிழ்நாடு அந்த முன்னெடுப்ப நடத்தினாரு அது ஒரு வாய்ப்பு நம்முடைய கழக நிர்வாகிகள் உடன்பெறப்பதெல்லாம் இன்னைக்கு ஒவ்வொரு வீடாக ஏறி அரங்கிருக்க நேரடியாக மக்கள் போய் சந்திச்சிருக்கிறோம் நிச்சயமாக தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் இப்போ உப்பெரு விழா விளங்க கூட்டமும் தமிழ்நாடு முழுக்க தலைவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க அதே போல் இந்த தெருமுனை பிரச்சார கூட்டம் மிக மிக அவசியம் மூன்று மாதத்துக்கு முறை ஒன்றிய வாரியாக ஒன்றிய வாரியாக செயலர் கூட்டம் நடத்த வேண்டும் என்று சாத்தூர் மேற்கு ஒன்றியம் திரு முருகன் அவர்கள் அமைச்சிருக்கிறார்கள்